அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் தினார்கள் செல்லாது அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட குவைத்துடைய the Central Bank of Kuwait புதிய குவைத் தினார் கட்டாயம் டெட்லைன் கொடுக்கப்பட்டுள்ளது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து பொது மன்னிப்பில் சென்றவர்கள் குவைத்திற்கு புதிய விசாவில் வர முடியுமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய the Central Bank of Kuwait புதிய அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் குவைத் தினார்களை மாற்றிக்கொள்ள அவகாசம் அளித்துள்ளது. இந்த தேதிக்கு பிறகு யாராவது குவைத் தினார்களை வைத்திருந்தால் அவை செல்லாது என அதிரடி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது ஃபிஃப்த் சீரிஸ் குவைத் தினார்கள் கட்டாயம் மாற்றிக்கொள்ள ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வரை அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இப்போ குவைத்தில் புழக்கத்தில் இருப்பது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் சீரிஸ் குவைத் தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்த் சீரிஸ் குவைத் தினார்கள் இப்போதைக்கு யாருக்கிட்டையும் அதிகமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் அப்படி உங்களிடம் இருந்தால் உடனே த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் குவைத்துக்கு சென்று மாற்றிக்கொள்ளுங்கள். குவைத் நாடு சுதந்திரம் பெற்றதுலேருந்து ஒவ்வொரு பீரியட்லையும் பார்த்தீங்கன்னா குவைத் தினார்களை மாற்றிக்கொண்டே இருக்கும். அந்த வரிசையில் இப்போ புழக்கத்தில் உள்ளது சிக்ஸ்த் சீரிஸ் குவைத் தினார்கள் நோட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல் உலகத்திலே பவர்ஃபுல்லான கரன்சி என்றால் அது நம்ம குவைத் தினார் மட்டும்தாங்க. The one and only. ஒரு குவைத் தினார் இந்தியாவின் தற்போதைய மதிப்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல இலங்கையின் மதிப்பு ஒரு குவைத் தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரூபாய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குவைத்திற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பஹ்ரைன் தினார். ஒரு பஹ்ரைன் தினார் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி இருபத்தோரு ரூபாய் எழுபத்தி ஒரு பைசாவாக உள்ளது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒமன் ரியால். ஒரு ஒமன் ரியால் இருநூத்தி பதினேழு ரூபாய் ஆறு பைசா என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய தகவல்கள். அதாவது பார்த்தீங்கன்னா பொது மன்னிப்பில் குவைத்திலிருந்து சொந்த நாடுகளுக்கு சென்றவர்கள் மறுபடியும் புது விசாவில் குவைத்துக்கு வர முடியாது கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வர முடியாதுங்க. ஏன்னா நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ல இருந்து ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதனால பொது மன்னிப்பில் சென்றவர்கள் மீண்டும் குவைத்துக்கு ஒரு மாசத்துக்கு அப்புறம் விசாவுக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஒரு மாதத்துக்கு பிறகு வந்தால் இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் கிளியர் ஆகிடும். உங்களுக்கு வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் குவைத்துக்குள்ளே வரலாம். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. திருச்சி டு குவைத் இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பத்தொம்போதாயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் முப்பத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் இருபதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ரூபாய் பதினைந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க.
அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் நூற்றி ஐம்பத்தி ஓரு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் நூற்றி இருபத்தி ரெண்டு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.